உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் வாரம் 5, நாள் புதன். தொடக்க நூல் இயல் 2:4 முதல் இயல் 9:15 முதல் 17 முடிய. இப்பகுதி மனிதனின் சிறுமை, மனிதனின் பெருமை, இறைவனின் நிறைவு என்ற மூன்று கருத்துக்களை உள்ளடக்கி நம்மோடு உரையாடுகிறது. படைப்பு பற்றிய வேறொரு மரபு வழி செய்தியே இன்றைய வாசகம். விவசாயம் செய்து வந்த மக்களுக்கு தோட்ட துறவுகளின் பின்னணியில் மனித படைப்பும் அவனது வீழ்ச்சியும் விளக்கப்படுகிறது. பின்னணியை மறந்து அதில் புதைந்துள்ள இறையியல் கருத்தை காண வேண்டும். மனிதனின் சிறுமை. கடவுள் களிமண்ணால் மனிதனை உருவாக்கினார். 7. களிமண்ணால் நீர் என்னை வளைந்ததை நினைவு கூரும், என்னை மீண்டும் தூசியாக மாற்றி விடுவீரோ என்று யோபு தன் சிறுமையை குறிப்பிடுகிறார். 10:9. இறைவனின்றி நமக்கு வாழ்வில்லை. அவரை கேட்க அவருக்கு உரிமையும் இல்லை. தன்னை உருவாக்கியவரை எதிர்த்து வழக்காடுபவனுக்கு ஐயோ கேடு. பானை ஓடுகளில் அவனும் ஒரு ஓடே. களிமண் குயவனிடம் நீர் என்னை கொண்டு என்ன செய்கிறாய் என்றும், அவன் வனைந்தது அவனிடம் உனக்கு கைத்திறனே இல்லை என்றும் கூறுவதுண்டோ? எசாயா 45:10-11. நாம் இறைவனிடமிருந்து வருகிறோம், அவரால் இருக்கிறோம், அவரின்றி நாம் ஒன்றுமில்லை. நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகிலடையும். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். திருப்பாடல் 104:29. என் சிறுமையை நான் உணரும்போது உண்மைக்கு சான்று பகர்கிறேன். 2. மனிதனின் பெருமை. கடவுள் மனிதனை தன் சாயலாக படைத்தார் என்றதன் விளக்கமே கடவுள் அவன் முகத்தில் உயிர் மூச்சை ஊதவே மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். 2:7 என்ற வாசகமாகும். நமக்கென தனி வாழ்வு இல்லை, அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கிறோம், இயங்குகிறோம், இருக்கிறோம். திருத்தூதர் பணி 17:28. இறைவன் நம்மை தன் திராட்சை தோட்டம் என பேணுகிறார். எசாயா 5. தாயினும் பரிவுடன் அன்பு செலுத்துகிறார். எசாயா 49:15. இறைவா எம்மை பராமரித்து இறைவன் எம்மை பராமரித்து வருகிறார். தவிர மனிதன் படைப்பின் மகுடமாக விளங்குவது பற்றி திகைப்பும் வியப்பும் அடைகிறார் திருப்பாடல் ஆசிரியர். திருப்பாடல் 8. இறைவனால் தான் எனக்கு வாழ்வும் வளமும் பெருமையும் பெயரும். என்னை ஒன்றும் அறியாத இளம் பருவந்தனிலே என் உளத்தே அமர்ந்து அருளி யான் மயங்குந்தோறும் அன்னை என பரிந்து அருவி அப்போதைக்கு அப்போது அப்பன் என தெளிவித்து அறிவுறுத்தி நின்றாய். நின்னை எனக்கு என்பேன், நின்னை எனக்கு என்பேன், என் உயிர் என்பேனா? நீடிய என் உயிர் துணியாய் நேயமது என்பேனா? இன்னல் அறுத்து அருள்கின்ற என் குரு என்பேனா? என் என்பேன், என்னுடைய இன்பம் அது என்பேனா என்கிறது திருவருட்பா. என் சிறுமையை எண்ணி நான் இறைவன் முன் ஒன்றுமில்லாய் என்பதை உணர வேண்டும். ஆனால் தாழ்வு மனப்பான்மை கூடாது. ஏனெனில் நான் இறைவனின் மூச்சு, இயேசு வழியாக தெய்வீக வாழ்வை பெற்றவன், இறைவனின் அளவற்ற அன்புக்குரியவன். இதில் பூரிப்படைகின்றேனா? 3. இறைவனில் நிறைவு. மனிதன் இறைவனில்தான் நிறைவு பெற முடியும். இன்பவனத்தை பண்படுத்தி வளப்படுத்தவே ஆதி மனிதனை இறைவன் அங்கு வைத்தார். அவனோ தோட்டத்திற்கு தானே முதலாளி என்றான். எவரையும் சார்ந்து நிற்காது தன் இறுதி குறிக்கோளை தானே நிர்ணயித்துக் கொள்ள முடியும் என்று அடம் பிடித்தான். அதன் விளைவு அனைத்தையும் இழந்தான். உலகிலே பாவமும் அதன் விளைவாக சாவும் புகுந்தது. தெய்வ திருமகன் தோன்றி இறைவனை சார்ந்து நின்று அவரது திருச்சித்தத்தை நிறைவேற்றி மீண்டும் மனிதனை இறைவனுடன் இணைத்தார். அனைத்து சுதந்திரமும் கொண்ட தனி ஆளாகிய நான் என்றுமே இறைவனை சார்ந்து நிற்கின்றேனா? நற்செய்தியாளர் மார்க்கு இயல் 7 இறை வாக்கியங்கள் 14 முதல் 23 முடிய இந்த பகுதி எது தூயது எது தீயது என்றும் மனத்துக்கண் மாசிலன் ஆதல் என்ற இரு கருத்துகளையும் நம்முன் எடுத்துரைக்கிறது. உணவா உள்ளமா? சமய வரலாற்றில் அறநெறி ஒழுக்கத்திலும் இயேசுவின் கூற்று 7:15 மிக அடிப்படையானது. எது தூயது எது தீயது? பாவம் தீயது, இது மனிதனின் உள்ளத்தினின்று பிறக்கிறது. ஆனால் இறைவன் படைத்த உணவும் பிறவும் தன்னிலே தூயது. மனிதன் பயன்படுத்தும் முறையிலிருந்து பாவமும் புண்ணியமும் எழுகின்றன. இயேசுவின் இவ்வாக்கை அளவுகோலாக கொண்டு ஆதி கிறிஸ்தவர்கள் தம்மிடையே எழுந்த உணவு பிரச்சினைக்கு சிறிது சிறிதாக முடிவு கண்டனர். சில உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்கிறார்கள். கடவுள் படைத்தது அனைத்தும் நல்லதே. நன்றி உணர்வுடன் ஏற்றுக்கொண்டால் எதையும் விலக்க வேண்டியதில்லை. ஏனெனில் கடவுளின் வார்த்தையும் நமது மன்றாட்டும் அதை தூயதாக்கும். 1 தீமோத்தேயு 4:4, திருத்தூதர் பணி 10:28-33 என்பது பவுலடியாரின் போதனை. தூய பேதுருவுக்கு கிடைத்த காட்சியும் திரு அவைக்கு ஒரு தெளிவை அளித்தது. தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாதே. திருத்தூதர் பணி 10:15. உணவை மட்டுமல்ல, மனிதர்களையே தீட்டு என்று சமுதாயம் ஒதுக்கி வைத்துள்ளது. இச்சாதி மனப்பான்மையை நற்செய்தி இன்று கண்டனம் செய்கிறது. பிறரை தீட்டு என்று ஒதுக்கி வைப்பதில் நம் உள்ளம் தீட்டுப்பட்டுள்ளது என்பது வெளிப்படை. அனைவரும் இறைவனின் மக்கள் என்று நம்பினால் சிலர் கீழ் ஜாதியினர் என்று கூறுவதில் அர்த்தமில்லை. கடவுளுக்கு சாதி ஏது? தூய பவுலடியாரின் அறைகூவல் நம்மை விழித்தெழ செய்கிறது. கிறிஸ்து இயேசுவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையால் நீங்கள் அனைவரும் கடவுளின் மக்களாய் இருக்கிறீர்கள். இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை. ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாய் இருக்கிறீர்கள். கலாத்தியர் 3:26-28. 2. மனத்துக்கண் மாசிலனாதல். இன்று அகத்தூய்மையை மட்டும் வலியுறுத்தினால் போதாது. ஏனெனில் மனித உள்ளத்தை மாசுபடுத்தும் பாவக்கறைகள் மனித சமுதாயத்தையும் வரலாற்றையும் மாசுபடுத்துகின்றன. அகத்தூய்மை புறத்தூய்மைக்கு வழிகோலுவது போல அகப்பாவங்கள் புறப்பாவங்களாய் பிறக்கின்றன. வெளி அமைப்பையும் கரைபடுத்தி அனைத்து அமைப்பையும் பாவமாக்கி விடுகின்றன. குறிப்பாக சமுதாய அநீத முறைகள், அடக்கு முறை அமைப்புகள், ஏற்ற தாழ்வுகளை காக்கும் நிறுவனங்கள் போன்றவை சமூக பாவங்களாக மக்களை மாசுபடுத்துகின்றன. இந்நிலையில் தனி மனித பாவங்களை மட்டும் இயேசு போக்கவில்லை, உலகின் பாவத்தையும் போக்க வந்த செம்மறி அவர். அறநெறி தூய்மைக்கு அழைக்கும் இயேசு சமுதாய அமைப்பு முறைகளின் அநீதிகளையும் களைய நம்மை தூண்டுகிறார். சிறைப்பட்டோருக்கு விடுதலை. சமுதாயத்தில் இன்று எத்தனையோ சிறைகள், எத்தனையோ விதமான சங்கிலிகள். இப்பாவ பிடிகளினின்றும் விடுதலை அளிக்க இயேசு நம்மை பணிக்கு அழைக்கிறார். இம்முழு விடுதலை பற்றி பவுலடியார் அழகாக கூறுகிறார். கடவுளின் மக்கள் வெளிப்படுவதை காண்பதற்கு படைப்பே பேராவலோடு காத்திருக்கிறது. இந்நாள் வரை படைப்பு அனைத்தும் பொருங்கே பேறுகால வேதனையுற்று தவிக்கின்றது என்பதை நாம் அறிவோம். படைப்பு மட்டுமல்ல, முதற்கொடையாக தூய ஆவியை பெற்று கொண்டுள்ள நாமும் கடவுள் நம்மை தன் பிள்ளைகளாக போக்கும் நாளை, அதாவது நம் உடலை விடுவிக்கும் நாளை எதிர்நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். ரோமையர் 8:10, 19, 25. உடல் முழுதும் தூய்மை அடைந்தால்தான் மனிதன் தூய்மையாக இருக்க முடியும். அதுபோன்று சமுதாயம் தூய்மை அடைந்தால்தான் தனி மனிதனும் தூய்மையாக இருக்க முடியும் என்பதை உள்ளத்தில் நிறுத்தி இறை வளத்தை பெற இத்திருப்பலியில் மன்றாடுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.